அந்த உயிர், சோல் என்று சொல்கிறோமே, உயிர், அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா என்றால் எல்லோரும் சற்று சிந்திப்பார்கள். எப்படி உயிரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது என்றால் அது முடியும். செய்து காட்டியவர்கள் இருக்கிறார்கள். யார் அவர்கள் என்றால் தாய் தான். தனக்குள்ளே உருவான கருவு, கரு தன்னுடைய வயிற்றிலிருந்து இன்னொரு கருவாக வயிற்றில் உருவாகிறது. அதுதான் டிரான்ஸ்ஃபர். தாயின் வயிற்றிலிருந்து ஒரு கருவிற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. தந்தை உதவி செய்தார், இல்லை என்று சொல்ல முடியாது. இப்படித்தான் கருவை டிரான்ஸ்ஃபர் செய்தவர்கள் தாய். அதனால்தான் தாயை வணங்குகிறார்கள். தாய் நாடு, தாய் மொழி என்றெல்லாம் நாம் பெருமையாக சொல்கிறோம். அந்த உயிர் உடலை விட்டு போன பிறகு அந்த உயிரின் நிலை எங்கே போனது, எங்கே கலந்தது என்றால் பலர் இறந்து விட்டார்கள். இன்றும் எல்லோரும் இறந்து கொண்டே வருகிறார்கள். அந்த உயிர் எங்கே போனது? அந்த உயிர் எங்குமே போகவில்லை. அது உடலுக்குள் இருந்தது, உடலில் இருந்து மறைந்து விட்டது. அந்த ஐந்து புலன்கள் தானே. ஐந்து புலன்களும் ஒவ்வொன்றாக மறையும் பொழுது அந்த உயிரும் மறைந்து விட்டது. அது வேறு எங்கும் போகவே போகாது. இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் என்று சொல்வார்கள், அதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம், பொய். அதையெல்லாம் நம்பக்கூடாது. நாம் யாரையுமே நம்பக்கூடாது. உயிர் போய்விட்டால் உடலும் அழிந்துவிடும். நீங்கள் பாதுகாக்க பலர் வைத்துள்ளார்கள். நீங்கள் அந்த பிரமிடுகள் இருக்கக்கூடிய இடத்தில் போனால் இன்றளவும் அந்த உடலை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். ராமானுஜரின் உடலை பத்திரமாக பாதுகாத்து வைத்துள்ளார்கள். பல சித்தர்கள் எங்கெல்லாம் மறைந்தார்களோ அங்கே கோயிலாக உருவெடுத்து உள்ளது. இதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே புரியும், மற்றவர்களுக்கு எதுவுமே புரியாது. உயிரை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் என்பது யாருக்கு தெரியும்? நான் சொன்னால் புரியும், அல்லது நான் சொன்னதை சிந்திக்கும் பொழுது அவர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுது அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிறது என்று பிள்ளைகளெல்லாம் நாம் கொடுத்ததுதான். எனக்கு மகனோ மகளோ நானும் தாயும் என்னுடைய ம மனைவியும் நானும் கொடுத்தது தான் அந்த உயிர் டிரான்ஸ்ஃபர் ஆனது. ரெண்டு பேருக்குமே அந்த உயிரினங்கள் இரு உயிர் இருந்தது. அதனால்தான் ஒரு உயிரானது இன்னொரு உயிருக்கு போனது. வளர்ந்த பிறகுதான் நமக்கு தெரியுது உடல் கிடைத்தது. உடல் இல்லை என்றால் உயிர் இல்லை, உயிர் இல்லை என்றால் உடல் இல்லை. இதுதான் ஒரு தத்துவம். உயிரை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா என்றால் பண்ண முடியும். அதுக்கான ஒரு சான்றுக்கு தான் நான் உங்களிடம் சொல்லியுள்ளேன். ஒரு புதிய விளக்கமாக நான் தந்துள்ளேன். இதை நீங்கள் ஆதரிக்கலாம், ஆதரிக்காமலும் போகலாம். சற்று சிந்தித்தால் உங்களுக்கே அது புரியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.